Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Andhra மாநிலம் விசாகப்பட்டினத்தில் கூகுளின் AI மையம் அமைவதில் மகிழ்ச்சி என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். google மற்றும் ஆல்பபெட் நிறுவனங்களுடைய CEO ஆன sundar pichai ஒரு பதிவை சமூக வலைதளத்துல வெளியிடுறாரு. அதுல அவர் சொல்றது, இந்தியாவுல $15 பில்லியன் செலவுல மிகப்பெரிய google AI ஹப்பை வந்து நாங்க அமைக்க போறோம். இது தொடர்பாக நான் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட பேசினேன். அது மிகவும் மகிழ்ச்சியாகவும் நன்றாகவும் இருந்தது அப்படின்னு அவர் பதிவை வெளியிடுறாரு. அதை ரீட்வீட் பண்ணி பிரதமர் மோடி அவர்களும் வந்து தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துறாங்க. இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய முயற்சி வந்து இந்தியாவுல நடக்க போகுது. இது வந்து விக்சித் பாரத்துக்கு வந்து ஊக்கப்படுத்துற வகையில அமையும். அது மட்டும் இல்ல, தொழில்நுட்பத்துல உலக அளவுல இந்தியா பெரிய இடத்தை தொடுவதற்கு இது ஒரு முக்கியமான நடவடிக்கை அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய அந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விசாகப்பட்டினத்துல AI hub அப்படின்னு சொல்லக்கூடிய தரவுகள் மையத்தை மிகப்பெரிய அளவுல google அமைக்க இருக்கிறாங்க. அதற்காக $15 பில்லியன் செலவு பண்ண போறாங்க. இதன் மூலமாக சுமார் 1,80,000 இருந்து 2 லட்சம் பேர் வரைக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, தகவல் தொழில்நுட்பத்துல இது வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி அப்படின்னு வந்து வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. இது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த AI தான் இப்ப எல்லாத்துலயும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அனைத்து துறைகளையும் AI தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எதிர்கால தொழில்நுட்பம் AI தான் அப்படின்னு ஆன பிறகு அதற்கான ஹப் வந்து தேவைப்படுது. அப்பதான் நிறைய விஷயங்கள்ல ஏஐய பயன்படுத்த முடியும். அதற்கான ஒரு முன்முயற்சி தான் தற்போது நடைபெற்றிருக்கிறது. இதன் மூலமா, இந்த திட்டம் மூலமா AI for all அப்படின்னு பிரதமர் வந்து குறிப்பிடுறாங்க. அனைத்து தரப்பு மக்களும் AI பயன்படுத்துற வகையில இந்த திட்டம் அமையும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய பதிவுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வந்து செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது, இது வந்து இளைஞர்களுக்கு மட்டுமில்லாம எங்களுடைய மாநிலத்துக்கும் வந்து மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதற்காக நான் பிரதமர் மோடி அவர்களுக்கும் மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் அப்புறம் அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோருக்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பிரதமர் அவர்கள் என்னிடம் பேசும்போது விரைவில் பலன் தரக்கூடிய திட்டங்களுக்கு நீங்க முன்னுரிமை கொடுங்க, அதாவது எதிர்கால தொலைநோக்கு சிந்தனையோடும் திட்டங்களை வந்து அமைக்கணும், அதே போல விரைவில் பலன் தரக்கூடிய திட்டங்களையும் செயல்படுத்தணும்னு சொல்லி மோடி அவர்கள் என்னிடம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நாயுடு சொல்றாரு. முதல்ல வந்து $10 பில்லியன் தான் வந்து கூகுள் வந்து இன்வெஸ்ட் பண்றதாக இருந்தாங்க. ஆனா தற்போது அந்த எண்ணிக்கை வந்து $15 பில்லியன் அப்படிங்கிறதாக மாறி இருக்கிறது அப்படின்னு அவரு குறிப்பிடுறாரு. இதன் மூலமாக தொழில்நுட்பம் பெரிய அளவுக்கு வளரும் அப்படிங்கிறதும் சந்திரபாபு நாயுடுடைய பார்வையாக இருக்கிறது. இது நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், தெலுங்கானா மாநிலம் பிரிக்கப்பட்ட போது ஆந்திராவில் இருந்த ஹைதராபாத் வந்து அங்க போயிடுச்சு. அது வந்து ஒரு tech சிட்டியா இருந்த நிலைமையில ஹைதராபாத் வந்து அங்க போயிடுச்சு. அதனால அதை ரீப்ளேஸ் பண்ற விதமாக இந்த விசாகப்பட்டினத்துல அமையக்கூடிய ஏஐ அப்படி இருக்கும்னு சொல்லி வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக தொழில்நுட்ப உலகில இது ஒரு புரட்சியாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.